செப்டம்பர் மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எங்கு இரண்டு மூன்று பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை தந்தவரே, உமக்கு நன்றிகள் பல கூறுகின்றோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆவியை பெற்றுக்கொண்டு எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக நீர் எங்களுக்கு இந்த நாளில் அழைப்பு விடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் இந்த புதிய நாளை காணவில்லை. எத்தனையோ மக்கள் இயேசுவே இந்த நாள் எதற்கு எனக்காக பிறந்தது என்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் அவர்களுக்குள்ளே ஆண்டவரே புலம்பி தவிக்கின்ற வேளையிலும் நீர் எங்களை எல்லா விதத்திலும் ஆசிர்வதித்து ஆண்டவரே நீர் எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்வதனால் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த நாள் முழுவதும் இயேசுவே நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீரே எங்களுக்கு வழிநடத்தி அருளும். முன்னின்று நாங்கள் செய்ய போகின்ற எல்லாவற்றையும் வழிநடத்தி அருளும் அப்பா. ஆண்டவரே, நானே உங்களுடைய தெய்வம், நானே உங்களுக்கு உண்மையான தெய்வமாக இருந்து உங்களை வழி நடத்துவேன் என்று இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவரே நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய நம்பிக்கையில் ஆண்டவரே நாங்கள் தளர்ந்து போகாமல் இருக்கும்படியாக இயேசுவே நீர் எங்களை பாதுகாத்தருளும். விசுவாசத்தை ஆண்டவரே நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உண்மையான விசுவாசத்தோடு நாங்கள் உண்மையான கிறிஸ்துவ மக்களாக வாழ்வதற்கு ஆண்டவரே பல நேரங்கள் நாங்கள் ஆண்டவரே எங்களையே நாங்கள் வெறுத்து கொண்டிருக்கின்றோம். உலக காரியங்களை முன்னிட்டு நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடாமல் இருந்திருக்கின்றோம். உமக்கு ஆண்டவரே செவி சாய்க்காமல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்கு உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. உம்முடைய அன்பு பெரியது இயேசுவே. இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் இருந்தாலும் எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் உம்மை போன்று எங்களை நேசிப்பதற்கும் அரவணைப்பதற்கும் உம்மை போல எங்களை பாதுகாப்பதற்கும் ஆண்டவரே நாங்கள் உமக்கு தீங்குகள் நினைத்தால் கூட தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் ஆண்டவரே புறம்பே தள்ளாமல் நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்களை இரு கரம் விரித்தவராய் எங்களை எப்போதும் அரவணைக்கிறீரே அப்பா. உமது மேலான அன்பு ஆண்டவரே கோடான கோடி நன்றிகள் அப்பா. நாங்கள் ஒரே நாங்கள் வெறும் ஆண்டவரே வெற்று பூச்சி தகப்பனே, நாங்கள் வெற்றிடமான மக்கள் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய வெற்றிடத்தை உமால் உம்முடைய அன்பால் மட்டுமே நிரப்ப முடியும். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தந்தையே.
இன்றைய நாளில் இயேசுவே திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி அவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே வாழ்க்கை துணையை ஆண்டவரே தேடி கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, குழந்தை ஜெபத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை என்ற செல்வத்தை அவங்க குடும்பத்திற்கு ஆண்டவரே கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போது வரும்போது ஆண்டவரே எல்லா ஆபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் ஆண்டவரே இந்த சிறு வயதிலிருந்தே ஆண்டவரே அவர்கள் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே நல்ல ஒழுக்கங்களை அவர்கள் கற்றுக்கொண்டு ஆண்டவரே வீட்டிற்கும் சமுதாயத்திற்கும் ஆண்டவரே இந்த நாட்டிற்கும் உண்மையான பிள்ளைகளாக இருக்கும்படியாக மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, எங்கள் பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே பிள்ளைகளுக்காக ஆண்டவரே தங்களையே தியாகம் செய்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் பல வேதனைகளை பட்டாலும் ஆண்டவரே பிள்ளைகளுடைய கஷ்டம் தெரியக்கூடாது என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அவர்களை வருத்தி கொண்டு வேலை செய்கின்ற பெற்றோர்களை ஆசீர்வதித்தலும் அவர்களுடைய கண்ணீரை துடைத்து இயேசுவே கடன் தொல்லைகளை நீக்கியருளும். இயேசுவே வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு வீட்டாரையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல இல்லத்தை கட்டி கொடுத்து நீரே அந்த குடும்பத்தில் வாசம் செய்யும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே, கைவிடப்பட்டவர்கள் அனாதைகள் என்று ஒதுக்கப்பட்ட உள்ள மக்களை எல்லா எல்லாவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும். ஆண்டவரே ஒருபோதும் அவர்கள் எனக்கு யாரும் இல்லையே என்று ஆண்டவரே வேதனைப்படுகின்ற மக்களுக்கு ஆண்டவரே கூடவே இருந்து அவர்களை முற்றிலும் ஆண்டவரே எல்லா வேதனைகளை போக்கியருளும். அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் இயேசுவே. எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.